நம்ம தமிழ்நாட்டில் ஆறு ஆண்டுக்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னா கிராம ஊராட்சி செயலாளர் வேலையை வந்து அறிவிச்சிருக்காங்க. அதை பற்றி தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இந்த ஜாபுக்கான டோட்டல் வேக்கன்சி பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி முந்நூறுக்கும் மேற்பட்ட வேக்கன்சிஸ் வந்து கொடுத்துருக்காங்க. இதுக்கான எலிஜிபிலிட்டியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நீங்கள் வெறும் டென்த்து பாஸ் பண்ணியிருந்தாலே போதும். அதுக்கப்புறம் நீங்கள் டுவெல்த்து, டிப்ளமோ, டிகிரி நீங்கள் எது படிச்சிருந்தாலும் இந்த ஜாப்புக்கு வந்து அப்ளை வந்து பண்ணிக்கலாம். அண்ட் இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பஞ்சாயத்தில் தான் உங்கள் உங்கள் சொந்த ஊர்லேயே வந்து பார்த்தீங்கன்னா பஞ்சாயத்தில் தான் வேலை இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ அதுக்கு யாரெல்லாம் அப்ளை பண்ணலாம், எப்படி அப்ளை பண்ணுறது, என்றைக்கு அப்ளிகேஷன் ஓப்பன் ஆகுது, அதோடைய அப்ளிகேஷன் படிவம் என்ன அப்படின்றத நான் உங்களுக்கு பிரீஃபாக எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் எண்டு வரைக்கும் பாருங்கள். அண்ட் அதோட நம்ம சேனலுக்கு இப்போ தான் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைமும் உள்ளே வந்திருக்கீங்கன்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய கவர்மெண்ட் ஜாபோட நோட்டிஃபிகேஷன் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உடனுக்குடனே வந்து சேரும். அதோட நம்மளுடைய வாட்ஸ்அப் குரூப் லிங்கையும் நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்கேன். நீங்கள் மறக்காமல் ஜாயின் பண்ணாமல் இருந்தீங்கன்னா ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ காய்ஸ், இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய கிராம ஊராட்சி செயலாளர் வேலைவாய்ப்பு கூட நியூஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நான் நியூஸ் பேப்பர்லேருந்து எல்லாமே வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்கேன். நீங்கள் அந்த லிங்க்கை நீங்கள் கிளிக் பண்ணவே போதும், டேரெக்டாக இந்த பேஜுக்கு வந்துடுவீங்க. கிராம ஊராட்சி செயலாளர் பணியிடங்களை நிரப்புவதற்கு வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி டிஎன்பிஎஸ்சி மூலமாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெக்கமெண்ட் பண்ணுறதா உங்களுக்கு அறிவிச்சிருக்காங்க அறிவிச்சிட்டு இருந்தாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு திரு மு க ஸ்டாலின் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த பணியிடங்கள் காலியாக இருக்கிறதுனால இல்லை இந்த மாதிரியெல்லாம் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு வந்து அறிவிக்க போகிறோம் அப்படின்றது இவங்க வந்து மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க. நம்ம தமிழகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கிராமத்தில் உள்ள செயலாளர், அதாவது செயலாளர் பணியிடங்களை வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிரப்புவதற்காக தமிழகம் முழுவதும் பன்னிரெண்டாயிரத்தி பன்னிரெண்டாயிரத்தி ஐநூற்றி இருபத்தஞ்சி கிராமத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இவற்றில் வந்து ஆயிரத்தி முந்நூறு பணியிடங்கள் வந்து காலியாக இருக்குது. அந்த பணியிடங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அதாவது ஒரு ஊர் கண்ட்ரோல் பண்ணுற இடத்துல வந்து ஒரு ஆள் வந்து ரெண்டு ஊர் வந்து கண்ட்ரோல் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த பணியிடங்களை வந்து நிரப்புவதற்காக கோரிக்கை வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கடந்த நைன்டீன் நைன்டி சிக்ஸின் கீழ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிராம ஊராட்சி எழுத்தாளர் பணியிடத்தில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த செக்ஷனில் வந்து உங்களுக்கு அறிவிச்சிருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா பொதுமக்கள் அடிப்படையில் வந்து வசதிகளை ஏற்படு எடுத்து ஏற்படுத்துவதற்காகவும் அண்டு உங்களுடைய சொந்த ஊரில் வந்து பார்த்தீங்கன்னா பஞ்சாயத்து ஆஃபீஸில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உதவி செய்கிறதுக்கான பணியிடங்களை வந்து நிரப்புவதற்காகவும் இந்த பதி பதவியை வந்து வெளியிட்டிருக்காங்க. அண்ட் இதில் வந்து பார்த்தீங்கன்னா பன்னெண்டாயிரத்தி ஐநூற்றி இருபத்தஞ்சு கிராம ஊராட்சியில் வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி முந்நூறுக்கும் மேற்பட்ட காலியிடங்களை வந்து உடனே உடனடியாக நிரப்பப்பட வேண்டும் அப்படின்றது இவங்க வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இதுக்கு வந்து இதுக்கான செலெக்ஷன் ப்ராசஸ் வந்து உங்களுக்கு எப்படி இருக்கணும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கான செலெக்ஷன் ப்ராசஸ் வந்து ரிட்டன் எக்ஸாம் இருக்கும் அண்ட் இன்டர்வியூ இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அண்ட் இதுக்கான எலிஜிபிலிட்டி எல்லாம் யார் யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா நீங்கள் tenth plus two diploma degree நீங்கள் எது படிச்சிருந்தாலும் அப்ளை வந்து பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி இவங்க வந்து மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க. இதுக்கான அப்ளிகேஷன் வந்து பார்த்தீங்கன்னா கூடி சீக்கிரமே வெளியிட்டிருப்பாங்க. அதோடைய நியூஸையும் வந்து பார்த்தீங்கன்னா அதோடைய அப்ளிகேஷன்லேருந்து எல்லாமே ப்ரீவியஸ் இயரோட எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்கேன். பட் இது மட்டும் இல்லாமல் இந்த அப்ளிகேஷன் வந்து ஓப்பன் ஆன உடனே நம்ம சேனலை வந்து கண்டிப்பாக அப்லோடு வந்து பண்ணிடுவோம். அதனால் வெயிட் பண்ணுங்கள், சரிங்களா? உங்கள் சொந்த ஊர்லேயே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வில்லேஜ், அதாவது பஞ்சாயத்து ஆஃபீஸில் வந்து ஒர்க் பண்ணணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கண்டிப்பாக வெயிட் பண்ணுங்கள். இந்த ரெக்ரூட்மெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா கூடி சீக்கிரம் வந்து இன்னும் ரெண்டு மாதத்துக்குள்ளே வந்து பணியிடங்களை நிரப்புவதற்காக ஆர்டர் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த ரெண்டு மாதத்துக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அமைச்சரவை பதவி வந்து நிரப்புவதற்காக ஆர்டர் வந்து போட்டிருக்காங்க. ஸோ காய்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். இந்த வாய்ப்பு வந்து யாரும் மிஸ் பண்ணிடாதீங்க. So guys, thank you.